எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து சௌமியா. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏல வந்து assistant in medical and rural health department எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து current affairs வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் வந்து நான் டிஎன் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டுக்கு டெய்லி கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் வரணும். அது எந்த நியூஸ் பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, தினமணி நல்லாயிருக்கும், நான் அதை தான் வாங்கி படித்தேன். தினமணி இல்லை நீங்கள் இங்கிலீஷ் படிப்பீங்கன்னா தி இந்து வாங்கி படிங்க. நியூஸ் பேப்பர் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறன்ற பேரில் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அதிலே படிக்கக்கூடாது. நியூஸ் பேப்பரில் நமக்கான விஷயங்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு நியூஸ் பேப்பர்னும் போது அதில் வந்து எல்லா விதமான வந்து நியூஸுமே இருக்கும். நம்ம வந்து அது எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் எடுக்கும். இதே மாதிரி தப்பு நானும் பண்ணியிருக்கேன். காலைல ஒரு ஏழு மணிக்கு ஒரு நியூஸ் பேப்பர் படிக்க உட்கார ஆரம்பிச்சேன்னா ஒரு ஒம்பதரை மணி வரைக்கும் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன் ஸ்டார்டிங்லலாம். ஸோ அது மாதிரி படிக்கக்கூடாது. எப்படி படிக்கணும் அப்படின்னா, நமக்கு நீங்கள் படிக்க படிக்க தான் அது வந்து தெரியும். இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கு நம்ம வந்து ஜிஎஸ் படிக்கும்போது அது சம்மந்தமாக அந்த நியூஸ் பேப்பரில் வரும். இப்போ வந்து பிஎம் கே பிஎம் கிசான் சம்மான் நிதி, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, கிராம் சதக் யோஜனா அப்படின்லாம் வந்து இப்போ வரும். இப்போ பிஎம் கிசான் சம்மான் நிதி அப்படின்னா என்னென்னா, நம்ம வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இன்ஸ்ட காசு வந்து கொடுக்குறது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த நியூஸ் ஒன்ஸ் வந்துச்சு அப்படின்னா உங்கள் நோட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நோட்ஸ் எடுத்து பிஎம் கிஸ் பிஎம் கிசான் சம்மான் நிதி எந்த வருஷம் தொடங்கினாங்க, எந்த டேட்டில் தொடங்கினாங்க, எந்த இடத்துல தொடங்கினாங்க, அதால் யார் யாரெல்லாம் பெனிஃபிஷரி, அந்த பிஎம் கி கிசான் சம்மான் நிதிக்கு கொடுக்கறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா இருந்தால் அது கிடைக்கும். அது மாதிரி இப்போ கிராம் சதக் யோஜனான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து படிக்கிறீங்க, ஒரு ஸ்கீம் வந்து நியூஸ் பேப்பரில் படிக்கிறீங்க கரண்ட் அஃபேர்ஸில் அப்படின்னா அதே அதே மாதிரி நீங்கள் அந்த நோட்ஸ்லேயே அதையும் ஜாயின் பண்ணிக்கணும். கிரா ஃபஸ்ட்டு கிராம் சதக் யோஜனானா என்ன அப்படின்னா, நம்ம ரோடு ரோடு சம்மந்தமாக, ரோடு போடுறது சம்மந்தமாக அந்த ஸ்கீமு. ஸோ அதை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த டைமில் எந்த பிஎம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இதனால் வந்து என்ன பெனிஃபிஷ பெனிஃபிஷரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு சம்மந்தப்பட்டும் இருக்கும், நிறைய திட்டங்கள் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இப்போ மகளிர் சுய உதவிக்குழு அது மாதிரிலாம் நிறைய வந்து நமக்கு டாபிக்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி டாபிக்ஸ் வந்து நம்ம விடவே கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம நான் வந்து அந்த லாக்டவுன் டைமில் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தது அதெல்லாம் தான் வந்து எனக்கு இந்த குரூப் டூ டூ ஏ மெயின்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. நோட்ஸ் மேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெயின்ஸுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே current affairs ரொம்ப முக்கியம். நம்ம எந்த கொஷின் கேட்டாலும் கரண்ட் அஃபேர்ஸை ரிலேட் பண்ணி எழுதணும். இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, அது வந்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் நடந்திருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பாக்ஸில் போட்டோம்னா நம்மளோட பேப்பர் வந்து இன்னொருத்தவங்க பேப்பரை பார்க்கும்போது ஒரு யூனிக்காக தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக படிங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு current affairs நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது சம்மந்தமாக ஒரு பத்து பாயிண்ட் நீங்களே தேடி கண்டுபிடிச்சி எழுதி வச்சிடணும். அந்த காலையில் அந்த நியூஸ் பேப்பர் முடிக்கும் போதே இந்த நோட்ஸ் மேக்கிங்கும் முடிச்சு நீங்கள் எடுத்து வச்சிடணும். நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஒன் மந்த் இருக்கும்போது இந்த நோட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் மெயின்ஸ் எழுத போகும்போது. ஸோ இப்படி தான் நான் வந்து current affairs படித்தேன்.